Welcome to my story channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி, விழுந்தாலும் எழுந்தவனின் வெற்றி. திருச்சியில் பிறந்த அரவிந்த் ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவன். அவரின் அப்பா ஒரு டீ கடை நடத்தி வந்தார். சிறு வயதிலிருந்தே அரவிந்த் புத்தகங்களை விரும்பி படித்து வந்தான். ஆனால் குடும்பத்திற்கு பெரிய பொருளாதார சிக்கல்கள் இருந்ததால் 10ஆம் வகுப்பு முடிந்ததும் அவர் வேலைக்கு செல்ல வேண்டியது கட்டாயமாயிற்று. ஒரு நாள் ஹோட்டலுக்கு வந்த ஒரு வாடிக்கையாளர் அவனை பற்றி பேசிக்கொண்டே இருந்தார். அவர் ஒரு கல்வி நிறுவனத்தின் தலைமை ஆசிரியர். அரவிந்தின் ஆர்வத்தை உணர்ந்து கல்விக்காக உதவ முன்வந்தார். அதன் பிறகு அரவிந்த் தினமும் வேலைக்கு பிறகு படித்து இரவில் வகுப்புகளுக்கு சென்றான். 3 ஆண்டுகளுக்கு பிறகு அரவிந்த் பொறியியலாளராக பட்டம் பெற்றான். இன்று அவன் இந்தியாவின் முன்னணி ஒரு ஐடி நிறுவனத்தில் மூத்த நிர்வாகியாக பணியாற்றுகிறான். வாழ்க்கை உன்னை எத்தனை முறை தள்ளிவிட்டாலும் நீ வீழ்ந்த இடத்தில் தங்கிவிடாதே, எழுந்து மீண்டும் நட. வெற்றி நிச்சயம் உன்னுடையதே. இதுதாங்க இந்த ஸ்டோரியினுடைய கதை. என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.